வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவலை தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது போரு இலவச இபி சர்வீஸோட முப்போகமும் விளை விளையக்கூடிய ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். யாரெல்லாம் இது போல ஒரு இடத்த வாங்கி நீங்கள் வந்து விவசாயம் செய்ய விரும்புறீங்க, அதுவும் ஏற்கனவே வந்து போரு இபி சர்வீஸோட உள்ள ஒரு இடத்த வந்து நம்ம வாங்கி இது போல முப்போகமும் நெல் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு வயல் வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷன்ல இருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிற தகவல்களையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். திருச்சி லால்குடியிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லக்கூடிய மெயின் ரோட்ல அன்பில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஊர். அந்த அன்பில்ல தான் வந்து இந்த விவசாய நிலம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இடம் வந்து மொத்தம் ரெண்டு ஏக்கரு. இந்த ரெண்டு ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போரு இபி சர்வீஸோட தார் ரோடு ஸ்பேஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இடம் வந்து மொத்தம் இந்த ரெண்டு ஏக்கரில் ஒரு பத்து மரத்துக்கு மேலே பத்து தென்னை மரம் வந்து இருக்கு. இந்த தென்னை மரம் தெரியுது பாருங்க, அதுதான் வந்து வயல். அதாவது ஒரு ஏக்கர் வந்து அந்த இடத்துல இருக்கு. அந்த ஒரு ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா போரு இபி சர்வீஸ் எல்லாமே இருக்கு. அந்த வயலுக்கு அப்புறம் பக்கத்துல அந்த தென்னை மரத்துக்கு அப்படியே ரைட் சைடில் ஒரு வயல் தெரியுது பாருங்க, அது வந்து வேறு நபருக்கு சொந்தமான வயல். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ரோடு ஸ்பேஸ்ல வரும். இந்த வயல் வந்து பாத்தீங்கன்னா ரோடு ஸ்பேஸ்ல வரும். தென்னை மரத்துக்கு தென்னை மரம் போரு சர்வீஸோட இருக்கிறது வந்து ஒரு ஏக்கர். அதுக்கப்புறம் ஒரு வேற ஒரு வயல் வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வயல் இந்த தார் ரோடு ஸ்பேஸ்ல இருக்குது பாருங்க, இது ஒரு வயல். இந்த வயல் வந்து ஒரு ஏக்கர். புரியலன்னு நினைக்கிறேன். அதாவது தொடர்ச்சியா இருக்காது. இந்த ரோடு ஸ்பேஸ்ல வந்து ஒரு ஏக்கரு, அதுக்கப்புறம் ஒரு வயல் விட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வயல் தான் நம்மளோட வயல். அதுல ரோடு ஸ்பேஸ்ல உள்ளதுல வந்து போரு இபி அதெல்லாம் எதுவும் இருக்காது. இன்னொரு பக்கம் இருக்கிறதுல மட்டும்தான் அந்த போரு இபி எல்லாமே இருக்கு. இந்த போட்டோவை பாருங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு நம்பர்கள் இருக்கு. அந்த மூணு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வயல்னு வச்சுக்கோமே. அதுல நம்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஸ்பேஸ்ல இருக்கிற வயல், நம்பர் ரெண்டு வந்து வேற நபரோட வயல், நம்பர் மூணு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஓனரோட வயல். அதாவது ஒன்றாவதும் மூன்றாவதும் தான் இந்த ஓனரோட வயல். இதுல ஒன்னாவது வந்து ரோடு ஸ்பேஸ்ல இருக்கு, மூணாவது வந்து போரு இபி சர்வீஸோட இருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் மொத்தம் ரெண்டு ஏக்கர். இந்த சென்டர்ல உள்ளது அந்த மூணாம் நம்பர் வந்து வேற நபருக்கு சொந்தமான வயல். இந்த இடத்தோட அமைப்பு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் வயல்வெளிங்கும்போது ஒரு சில வயல்கள் தான் வந்து ரோடு ஸ்பேஸில் வரும், அப்புறம் எல்லாம் உள்ள உள்ள தான் இருக்கும். நம்ம வந்து வரப்புல தான் போகணும். இருந்தாலும் இது வந்து ஒரு வயல் வந்து ரோடு ஸ்பேஸில் இருக்குது, ஒன்று வந்து அதுக்கு அடுத்தாப்புல இருக்குது. அதனால இந்த பொசிஷனில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால நாம இது போல ஒரு விவசாய நிலத்தை முப்போகமும் விளையக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து விவசாயம் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு வயலையும் சேர்த்து வாங்கினா நல்லா இருக்கும். இல்லை எனக்கு வந்து ஒன்று மட்டும் போதும்பா, எனக்கு வந்து இப்போ விவசாயம் பண்ணுற ஐடியா இல்லை, ஆனால் அந்த தார் ரோடு ஸ்பேஸில் உள்ள வயலை வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஒரு ஏக்கரை மட்டும் கூட தார் ரோடு ஸ்பேஸில் உள்ள வயலை கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
திருச்சி லால்குடி பக்கத்துல அன்பில்ல முப்போகமும் விளைச்சல் ந-, நடைபெறக்கூடிய ஒரு வயலை வந்து நீங்க வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே நீங்க வந்து கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இந்த ரெண்டு ஏக்கருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சேர்த்து மொத்தமா எழுபது லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த எழுபது லட்சமும் வந்து பாத்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாது. நமக்கு வந்து இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து இடத்த நேர்ல பாக்குறோம். நமக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியா ஓனர்கிட்ட பேசும்போது இன்னும் இந்த விலை வந்து இன்னும் குறைச்சு ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சி லால்குடி பக்கத்துல அன்பில்ல அமைந்துள்ள இந்த இரண்டு ஏக்கர், அதாவது போரு இலவச மின்சார இணைப்போடு அமைந்துள்ள இந்த இரண்டு ஏக்கர் நிலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க வாங்க விரும்புறீங்க, இந்த இடத்த பார்க்க விரும்புறீங்க, அல்லது இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க வந்து உடனே கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. இல்ல உங்களது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது இது போல போர் இபி சர்வீஸோட உள்ள ஒரு விவசாய நிலத்தை வாங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.